நிறைய பேர் இருப்பாங்க, இந்த ஃபோனை பாத்ரூம்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது, பக்கத்துலேயே சார்ஜ் போட்டுக்கிறது, சார்ஜ் போட்டு பக்கத்துலேயே படுத்துக்கிறது. ஸோ வந்து அந்த ஃபோன் வந்து எப்பவுமே கையிலேயே இருக்கணும், எப்பவுமே கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த அடிக்ஷன் பேர் தான் ஆக்சுவலாக nomophobia. இது வந்து சைக்கலாஜிக்கலி இது வந்து யாருக்குமே நல்லதில்லை, எந்த ஜென்ரேஷனுக்குமே ஆக்சுவலாக நல்லதில்லை. ஸோ நைட்டில் நீங்கள் ஃபோன் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஃபோனோ எனி கேஜெட்ஸோ பார்க்காம இருந்தால் தான் உங்களோட பாடி வந்து இப்போ ராத்திரி நம்ம ராத்திரிக்கு தேவையான ஹார்மோன் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு வந்து அது ஃபோனை ஃபஸ்ட்டு ப்ளூ லைட் இருக்கு இல்லையா, அது வந்து தூங்கி ஏஞ்சோன்னே நம்ம மேலே படக்கூடாது. நம்ம தூங்கி ஏஞ்சோன்னே நம்ம மேலே படுற முதல் லைட் வந்து சன்லைட்டாக தான் இருக்கணும். And long term excessive phone usage வந்து டெஃபினட்டாக பிரெயின் டேமேஜ் வந்து நம்ம லேப்பில் வச்சு யூஸ்வலாக யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க இல்லையா.
பண்ணுவோம், யா, இங்கே தான் பண்ணுவாங்க.
ஸோ அதை பண்ணும்போது வந்து ஃபர்டிலிட்டி பொட்டென்ஷியல் ரொம்ப எஃபெக்ட் ஆகும்.
ஓ,
அதாவது ஸ்பெர்ம்ஸோட குவாலிட்டி வந்து பேடாக இருக்கும். அதனால வந்து nomophobia, அதாவது வந்து no mobile phone phobia.
ஓகே
So no mobile ஃபோனுங்கிறது வந்து நிறைய பேர் இருப்பாங்க, இந்த ஃபோனை பாத்ரூம்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது, பக்கத்துலேயே சார்ஜ் போட்டுக்கிறது, சார்ஜ் போட்டு பக்கத்துலேயே படுத்துக்கிறது.
okay.
ஸோ வந்து அந்த ஃபோன் வந்து எப்பவுமே கையிலேயே இருக்கணும், எப்பவுமே கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த அடிக்ஷன் பேர் தான் ஆக்சுவலாக nomophobia. இது நம்ம இந்த ஜென்ரேஷனுன்னு சொல்ல முடியாது, வர வர எல்லா ஜென்ரேஷன்லையும் பார்க்கலாம். I'm sure உங்கள் அம்மா அப்பா கூட இப்போல்லாம் ஃபேஸ்புக்கோ யூடியூபோ பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து சைக்கலாஜிக்கலி இது வந்து யாருக்குமே நல்லதில்லை, எந்த ஜென்ரேஷனுக்குமே ஆக்சுவலாக நல்லதில்லை. ஃபர்ஸ்ட் திங் வந்து you are giving a lot of time and you taking in a lot of unwanted information. உங்களுக்கு எது தேவையோ அந்த கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம டெஃபினட்டாக எடுத்துக்கணும். முக்கியமானது வந்து இந்த நைட்டில் ஃபோன் பார்க்குறது தான் ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களே. ஸோ நைட்டில் நீங்கள் ஃபோன் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். நான் என் பேஷண்ட்ஸ் கிட்ட ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு கேள்வி தான் கேட்பேன், நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அண்ட் தூங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம் ஃபோன் பார்ப்பீங்க? நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஃபோனோ எனி கேஜெட்ஸோ பார்க்காம இருந்தால் தான் உங்களோட பாடி வந்து இப்போ ராத்திரி நம்ம ராத்திரிக்கு தேவையான ஹார்மோன் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு வந்து அது செக்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் தூங்குற வரைக்கும் அந்த ப்ளூ லைட் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா உங்களோட பாடியால் அந்த ஹார்மோன் ப்ரொடக்ஷன் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால இது ஒரு ரியல் டேஞ்சர், இந்த ஃபோன் அண்ட் இந்த கேஜெட்ஸ் வந்து இப்போ பீப்புள் அடிக்டடாக இருக்கிறது. நம்ம கொஞ்சம் இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ் பண்ணி நம்ம ஃபோனெல்லாம் வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு புக் படிக்கிறோமோ, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த லாங் ரன் வந்து it's very damaging for the brain and it's been proven. Digital டீடாக்ஸுங்கிறது any gadgets, like நம்ம ஒரு சினிமா கூட பார்க்கலாம். ராத்திரி எத்தனை பேர் தூங்காமல் வந்து 2 மணி 3 மணி வரைக்கும் வந்து சினிமா பார்த்துட்டு வந்து தூங்குறவங்க இருப்பாங்க. சோஷியல் மீடியா டீடாக்ஸுங்கிறது அது இன்னொரு கேட்டகரி. படம்லாம் பார்க்காம Instagram, Facebook, யூடியூப் இதுவே பார்த்துட்டு இருக்கவங்க.
ஸோ நான் சொன்ன மாதிரி அன்வான்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம நிறைய எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி வரும், அவங்க ரொம்ப இதுவாக இருக்காங்களே. இதெல்லாம் வந்து ஆஸ் அ பர்சன் உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். லைஃப்பில் எப்போவுமே வந்து நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத மட்டும் எடுத்து நம்ம பிரெயினுக்கு ப்ராசஸ் பண்ண விட்டால் தான் வந்து நம்ம பிரெயினாலையும் ஹோல்ட் பண்ண முடியும். நீங்கள் தேவையில்லாமல் நிறைய இன்ஃபர்மேஷன் டம்ப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியும் இருக்காது, எப்போவுமே ஒரு பிரெயின் ஃபாக் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் ரொம்ப சஜஸ்ட் பண்ணுறது வந்து digital and social media detox வந்து எல்லாருமே ரெகுலராக வந்து பண்ணணும், டெய்லி பண்ணணும், தினமும் பண்ணணும்.
டெய்லி பண்ணணும்.
ஏன்னா நீங்கள் 6 months once பண்ணுறதுக்கு இது வந்து பிளட் செக்கப்போ இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஓகே, எவ்ரிடே லைஃப் வந்து important, everyday quality of life ரொம்ப இம்பார்ட்டன்ட். 6 மாதத்துக்கு நீங்கள் ஃபோனெல்லாம் இல்லாமல் டீடாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் 6 மாதம் கழிச்சு திரும்பி அதை தானே பண்ண போகிறீங்க. பட் நீங்கள் உங்கள் ஹேபிட்டாக, உங்கள் ப்ராக்டிஸாக, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்ரிடே ஃபாலோ பண்ணீங்கன்னா அது மோஸ்ட் சஸ்டெயினபிளாக இருக்கணும்.
ஓகே.
ரெண்டு ரெண்டு சஜஷன். ஒன்று வந்து தூங்கி ஏந்திச்ச உடனே ஃபோனை எடுத்து பார்க்காதீங்க, உடனே வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாதீங்க.
உடனே.
ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், ஃபோனை எந்திரிச்ச உடனே வந்து ஃபோனை ஃபஸ்ட்டு ப்ளூ லைட் இருக்கு இல்லையா, அது வந்து தூங்கி ஏஞ்சோன்னே நம்ம மேலே படக்கூடாது. நம்ம தூங்கி ஏஞ்சோன்னே நம்ம மேலே படுற முதல் லைட் வந்து சன்லைட்டாக தான் இருக்கணும். ஓகே, தூங்கி எந்திரிச்சோடனே வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறது, இமெயில் செக் பண்ணுறது இல்லாமல் ஃபோனை வச்சுட்டு, உலகம் கண்டிப்பாக நம்மளுக்கு வெயிட் பண்ணும், ஃபோனை வச்சுட்டு தூங்கி ஏந்திரிச்சிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு கொஞ்ச நேரம் சன்லைட்லேயோ இல்லை ஜன்னல் திறந்துட்டு அந்த ரூம்லேயோ இருந்து அந்த நேச்சுரல் சன்லைட் உள்ளே வர உங்கள் உடம்புல பட பட ராத்திரி நீங்கள் ஆக்சுவலாக நல்லா தூங்குவீங்க.
ஓகே.
அது வந்து morning sunlight will actually help you sleep better in the night.
ஓகே.
அது நம்பர் 1. நம்பர் 2, தூங்குறதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக 2 ஹவர்ஸ்க்கு வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து அது நீங்கள் எல்லாரும் எழுதி வச்சுக்கணும் எங்கேயாச்சும் உங்கள் பெட்ரூமில்.
ஓ! எழுது.
ஓகே, புக்ஸ் படிங்க, ஜேர்னல் பண்ணுங்கள், டெய்லி வந்து உங்கள் லைஃப் எப்படி இருந்தது, அன்றைக்கி ஃபுல் டே எப்படி இருந்தது எழுதுங்க. உங்கள் மேலேயே உங்கள் தாட்ஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கோங்க, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தூங்கும் போது உங்கள் பிரெயின் வந்து ஆக்சுவலி காம் டவுனாக இருக்கணும். ஆனால் நம்ம தூங்கும் போது தான் நம்ம வந்து ரொம்ப சத்தமாக அந்த பாட்டு அண்ட் பயங்கரமான ரீல்ஸ், இந்த சவுண்டாக நம்ம கேட்டு நம்ம பிரெயினை இன்னும் ஸ்டிமுலேட் பண்ணிடுவோம். So night time is for calming down. So என்ன உங்களுக்கு காமிங்காக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். நான் சொல்கிறது வந்து சோஷியல் மீடியா தான் நான் டீடாக்ஸ் சொன்னேன்.
ஓகே.
டிஜிட்டல் டீடாக்ஸ் வந்து உங்கள் வேலை உங்களுக்கு அதை டிமாண்ட் பண்ணதுன்னா நம்ம பண்ண முடியாது. சோஷியல் மீடியானா ஒரு பர்டிகுலர் டைம் வச்சுக்கலாமே. சரி, நான் என்னோட லஞ்ச் சாப்பிடும்போது நான் வந்து மைண்ட்லெஸ்ஸாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன், இல்லை நான் காலையில் டீ குடிக்கும் போது நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராக நான் பார்த்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமே. அது எப்போவுமே பார்த்துட்டே இருக்கணும், 24 ஹவர்ஸ் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய நியூஸோ உங்களுக்கு பாஸ் பண்ண வேண்டிய இன்ஃபர்மேஷனோ நீங்கள் அதே டைமில் தெரிஞ்சுக்கலாம், ஒரு 1 ஹவரில் ஒரு 2 ஹவர்ஸில் தெரிஞ்சுக்கலாம். பட் ரொம்ப அதையே பார்த்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் நான் வந்து சோஷியல் மீடியா டீடாக்ஸ்ன்னு மீன் பண்ணுறேன். யா, ஸோ யூஸ்வலாக வந்து லேப்டாப்பில் வந்து நிறைய ஹீட் ஜென்ரேட் ஆகும். நீங்கள் சார்ஜ் போட்டிருப்பீங்க, ஹீட் ஜென்ரேட் ஆகும்.
எஸ். கண்டிப்பா.
ஸோ அதை நம்ம லேப்பில் வச்சு யூஸ்வலாக யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க இல்லையா.
பண்ணுவோம். யா, இங்க தான் பண்ணுவாங்க.
ஸோ அதை பண்ணும்போது வந்து ஃபர்டிலிட்டி பொட்டென்ஷியல் ரொம்ப எஃபெக்ட் ஆகும்.
ஓ!
அதாவது ஸ்பெர்ம்ஸோட குவாலிட்டி வந்து பேடாக இருக்கும். அதனால வந்து ஜென்ரலாகவே வந்து லேப்பில் வைக்காதீங்க அண்ட் வந்து keep it away from you அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
விமென்க்கு அந்த மாதிரி கேஜெட்ஸ் பர்சே கேஜெட்ஸ்னால ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா மென்க்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா அந்த ஹீட் இருக்கு இல்லையா, அந்த ஹீட் வந்து நம்ம மடியில் வைக்கும் போது நம்ம டெஸ்டிகல்ஸ் அண்ட் ஸ்க்ரோட்டமோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே. ஓகே.
டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த ஸ்பெர்ம்ஸால் வந்து வயபிளாக இருக்க முடியாது. விமென்க்கு வந்து பர்சே லேப்டாப் யூஸ் பண்ணுறதுனால எதுவும் எஃபெக்ட் ஆகாது. என்ன பெரிய எஃபெக்ட் ஆகும்னா, அப்படி உட்காந்துட்டே இருக்கிறது, ஏந்திச்சு வாக் பண்ணாமல் இருக்கிறது, உங்கள் பாஸ்டர், உங்கள் நெக், அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், அண்டர் எஸ்டிமேட் தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லவே இல்லையே. அப்போல்லாம் நம்ம தூங்கிட்டு தானே இருந்தோம். டிவி பார்த்து தூங்கியிருப்போம், இல்லை புக்கு படிச்சுட்டு தூங்கியிருப்போம். இப்போ இருக்கிறனால நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம் தான் நான் நினைக்கிறேன். அண்ட் I don't know, அது individual choice and individual preference. But எனக்கு வந்து that's not the most exciting thing to do. எனக்கு வந்து இந்த மொமெண்ட்டில் இருக்க பிடிக்கும். எனக்கு என் கூட இருக்கிறவங்க கூட இருக்க பிடிக்கும். எனக்கு ரியல் திங்ஸ் பண்ண பிடிக்கும். ஏன்னா நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம இன்னொருத்தவங்களோட உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்போம் டெஃபினட்டாகவே.
Yeah, sure.
பட் ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும்போது நம்ம அதிலே வாழலான்னு இருக்கணும்னு எனக்கு பிடிக்கும். ஸோ I think சயின்டிஃபிக்கலாக நிறைய விஷயங்களுக்கு நல்லது.
Okay.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் கண்ணு, நீங்கள் பார்த்து பார்த்து கண்ணு ட்ரை ஆகிடும். நீங்கள் கண்ணு பார்த்து பார்த்து you going exhaust your muscles around your eyes. Next வந்து பிரெயினும் வந்து ஃபெட்டிக் ஆகிடும். நம்ம ரொம்ப நேரம் பார்த்துருந்தா நம்மளோட பிரெயின் ஃபெட்டிக் கண்டிப்பாக நம்மளுக்கு ஆக்சுவலாக வரும். அது தவிர வந்து நீங்கள் படுக்கும் போது எல்லாரும் அந்த பாஸ்டர் தப்பு தப்பாக படுப்பாங்க. ஃபோனை இப்படி கையில் வச்சுட்டு, ஃபோன் அப்படி வச்சுட்டு இப்படி விழுந்துட்டு, அப்போ உங்களுக்கு இங்கே ஏக்ஸ் அண்ட் பெயின்ஸ் வரும். And long term excessive phone usage வந்து டெஃபினட்டாக பிரெயின் டேமேஜ் வந்து, டேமேஜ்னு சொல்ல முடியாது, பிரெயினில் எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. இது ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின். ஏன்னா இப்போ வர பேஷண்ட்ஸுமே என்ன சொல்லுவாங்க, டாக்டர் எங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்குது, டாக்டர் நாங்கள் 2 o'clock போகிறோம், நாங்கள் வந்து 2 o'clock தான் திரும்பி வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay. Same. Exactly.
இப்போ நான் என்ன சொல்கிறது, ஏன்னா நிஜமாவே ராத்திரி தான் தூங்கணும்.
Okay.
Okay, but உங்களோட ஒர்க் அண்ட் உங்களோட ஒர்க் இப்படி தான் டிமாண்ட் பண்ணுறதுன்னா நம்ம ஹோல் சிர்காடியம் ரிதனியை நம்ம மாற்ற போகிறோம். நீங்கள் வந்து நைட்டு தூங்குறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆக்சுவலி பகல் ஃபுல்லாக நீங்கள் தூங்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ். எனக்கும் என்ன சொல்கிறது அப்படின்னு ஆனஸ்ட்டாக தெரியல.
Okay.
But best உங்களுக்கு 3 டிப்ஸ் அப்படியே கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, நீங்கள் இந்த லேட்டாக கிளம்புறீங்க இல்லையா, அந்த 2 மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு கிளம்புறாங்க நைட் நிறைய பேர், அப்போல்லாம் வந்து உங்கள் ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க.
ம் ம்
நான் வந்து காலைல வந்தோடனே படுத்து தூங்கிடுவேன், நான் சாப்பிட மாட்டேன் நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட ஷிஃப்ட்லேருந்து வந்துட்டு. அந்த மாதிரி எம்டி ஸ்டமக்காகவே தூங்காதுங்க. உங்கள் ஷிஃப்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் மீல் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் தூங்குற டைம் வந்து நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க. அப்பவும் எழுந்திரிச்சு ஃபோன் எடுக்கணும் அந்த மாதிரி பண்ணாமல் யூட்டிலைஸ் your time, நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் வரல அப்படின்றது தான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியுது. நான் சொன்னேன்ல, இது வந்து it's very complicated. ஏன்னா ராத்திரிங்கிறது வந்து is meant to be sleeping. நம்ம ஒர்க் ஸ்கெடியூல்ஸ் அப்படி இருக்கிறதுனால நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் அடாப்ட் பண்ணிக்கணும். நிறையா தண்ணி குடிங்க அண்ட் முக்கியமாக நிறையா சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க. ஒழுங்கான ஃபுட் சாப்பிட ட்ரை பண்ணுங்க. அண்ட் எப்போ டைம் கிடைக்குதோ எந்திரிச்சு டெஸ்கில் உட்காந்துருந்தா கூட போய் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வாங்க, ஒரு நடந்துட்டு வாங்க. அண்ட் எக்ஸசைஸ் வந்து உங்கள் ரொட்டீனில் வந்து இன்கல்கேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒர்க்கிங் ஏஜில் நீங்கள் வந்து எக்ஸசைஸும் பண்ணல, நீங்கள் ஸ்லீப்பும் இல்லை, நீங்கள் வந்து ஒழுங்காகவும் சாப்பிடாம இப்படி தான் இருக்க போகிறீங்கன்னா போக போக உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அரவுண்ட் your schedule உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கோங்க.
கஷ்டமா.
ஏன்னா இது வந்து one size fits all solution கிடையாது. என்ன பண்ணுறோமோ அதை வந்து பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுங்க.
புரியுது புரியுது. ஓகே டாக்டர், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி பொறுமையாக பதில் சொன்னேன். இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
Sure, thank you, thank you.
Thank you.